அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வீடுகளில் பொதுவாக பொருட்களை இப்படி வைக்கக்கூடாது, நிலைக்கதவில் நிற்கக்கூடாது, அம்மி மீது உட்காரக்கூடாது, இப்படி பல்வேறு விஷயங்களை பெரியவங்க சொல்றதை கேட்டிருப்போம். அதுல ஒண்ணுதான் துடைப்பம். வீடு பெருக்கிற துடைப்பம் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. அதை பயன்படுத்துறதுல நிறைய முறைகள் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க சர்வகுரு தாயத்து சர்வகுரு பகவான் எந்திரத்தோடு சேர்த்து பூஜை செய்து கொடுக்கிறோம். கணவன் மனைவி பிரச்சனை தீர்வதற்கு மங்கள மனோ தாயத்து கொடுக்கிறோம். அது மாதிரி தூபங்கள் இருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தனித்தனியாக பரிகார பூஜைகள் செய்து கொடுக்கிறோம். ஜெபமணி மாலைகள் எல்லாமே ஐம்பது சதவீத ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். வலம்புரி சங்கு, சாலக்கிராம், சாலிகிராம், வெள்ளருக்கு விநாயகர்னு அனைத்து பூஜை பொருட்களுமே நம்மிடம் கிடைக்கும். அதை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு தேவைப்படுமெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வீடு பெருக்கும் துடைப்பு மகாலட்சுமிக்கு உகந்த நூத்தி எட்டு பொருட்கள்ல முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. இதனை அவமதிப்பது மகாலட்சுமி தாயாரையே அவமதிப்பதற்கு சமமாகும். இதனால வீட்டில் உள்ள அதிர்ஷ்டம் நீங்கி தரித்திரம் உண்டாகும்னு சொல்லப்படுது. வீடுகள்ல ஒருவர் தூங்கும் போதோ அல்லது யாரேனும் சாப்பிட்டுட்டு இருக்கும் போதோ துடைப்பத்தால வீடு பெருக்கவே கூடாதுங்க. வீட்டை விட்டு வெளியே செல்லும் திசை நோக்கி வீடை பெருக்கக்கூடாது. வீட்டுக்குள் வருமாறு பெருக்கி பின்னர் குப்பையை எடுக்கணும். பொழுது சாயும் வேலைக்கு முன் வீட்டை பெருக்கணும். மாலை ஆறு மணிக்கு மேல வீட்டை பெருக்கக்கூடாது. துடைப்பத்தை எந்த இடத்துலையும் கீழே படுத்தவாறு வைப்பது தான் நல்லது. வீட்டில் ஈசானிய மூலை, அக்னி மூலை, நிருதி மூலை மற்றும் குபேர மூலை என நான்கு திசைகள் இருந்தாலும் தெற்கு மற்றும் மேற்கு திசைக்கு இடையே துடைப்பத்தை வைப்பது மிகவும் சிறப்பு. துடைப்பத்தின் முகப்பகுதி கிழக்கு திசையை நோக்கி இருப்பது நல்லதாகும். துடைப்பம் தேய்ந்து போன பிறகும் அவற்றை வைத்து பெருக்காமல் புதியவற்றை வாங்குவது நல்லது. வீட்டிற்குள் நுழையும் போது துடைப்பம் கண்களில் படாதவாறு கதவு ஓரங்களிலோ அல்லது வேறு ஏதேனும் இடத்திலோ தான் வைக்கணும். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே எங்கேயாவது வா கூட்டியிருப்பாங்க. கூட்டிட்டு ஹாலுடைய முக்கில் அப்படியே ஒரு ஓரத்தில் வச்சுருப்பாங்க, இல்லை பெட்ரூமுடைய முக்கில் அந்த ஓரத்தில் வச்சுருப்பாங்க. அதை மாதிரி வைக்கக்கூடாது. வீட்டில் துடைப்பத்தில் முடி இருக்கக்கூடாது. கூட்டும் போது பார்த்தீங்கன்னா எப்படினாலும் அந்த முடியானது துடைப்பத்தோட கார்னரில் சுத்தும். அந்த முடியை உங்கள் கைகளை வச்சு எடுத்து உடனடியாக அப்புறப்படுத்திடணும். முடி அப்படியே இருந்துச்சு அப்படின்னா உங்கள் குடும்பத்திற்கே தரித்திரம் உண்டாகும். துடைப்பம் கீழே கிடந்துச்சுன்னா அதை தாண்டி போகக்கூடாது, அதை எடுத்து வச்சுட்டு தான் போகணும். வீட்டில் பெருக்கிய குப்பைகளை அங்கங்கே குவிச்சு வைக்கக்கூடாது. பூஜை அறையை சுத்தம் செய்யும் போது எக்காரத்தை கொண்டும் துடைப்பத்தை பயன்படுத்தக்கூடாது. துணியை கொண்டு தான் சுத்தம் பண்ணணும். வீடு பெருக்கும் போது முதுகு வளையாம நின்றுக்கிட்டே பெருக்கக்கூடாது. குனிஞ்சு உங்க முதுகு வந்து கொஞ்சமாவது குனியணும். அப்படி குனிஞ்சுக்கிட்டு தான் வீடு பெருக்கணும். வாச பெருக்கும் போது காலில் செருப்பு அணிஞ்சிட்டு பெருக்கக்கூடாது.
இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் இந்த துடைப்பம் தானே அப்படின்னு விடாமல் இந்த துடைப்பத்துக்கு இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாருடைய அனுக்கிரகம் கிடைக்கும். இல்லைங்க துடைப்பம் தானே, இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன், நான் அங்கங்கே வச்சுருப்பேன், அது ஒரு இடத்துல கிடக்கும், அதை நான் அப்படிலாம் மெயின்டைன் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் விட்டீங்கன்னா உங்களுக்கு இல்லைனா கூட உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு கண்டிப்பாக பண ரீதியிலான கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ நான் சொன்ன தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் maha periyava அருளால நல்லதே நடக்கட்டும்.